வணக்கம், நான் rathan vanni. இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு மூன்று விடயங்களை பற்றி கதைக்கலாம் என நான் நினைக்கிறேன். ஜனாதிபதி anurakumara dissanayake அவர்களுடைய தலைமையில நாட்டில் வந்து நிறைய அதிரடி மாற்றங்களை காணக்கூடியதாக இருந்தது. அதில் ஒரு அதிரடி மாற்றம் தான் இன்றைய தினம் மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாக இருந்த விடயம். முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மகிந்த ராஜபக்ஷ இவர்களுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இவருக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு கருதி வழங்கப்பட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் இரண்டாவதாக பார்க்க போயிருக்கின்ற விடயம் என்னன்னு சொன்னால், இணையதளங்கள்ல சிறுவர்களுடைய காணொலிகள் வெளியாக இருக்கிறது. சிறுவருடைய காணொலி என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஆபாச காணொலிகள் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் எடுக்க சொல்லி கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இறுதியாக நாங்கள் பார்க்கின்ற விடயம் என்னன்னு சொன்னா, 19 வயது இளைஞர் ஒருவர் காணொலிகள் அல்லது ஆபாச படங்கள் இவற்றையெல்லாம் வந்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார். அவரை கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்துமாறு ஒரு உத்தரவு கூட பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று விடயங்களை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியில முற்றுமுழுதாக பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய rathan vanni என்ற யூடியூப் சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பொழுதுதான் நாங்கள் இது சார்பாக போடக்கூடிய அனைத்து காணொலிகளையும் நீங்கள் இலகுவாக பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி அந்த முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மகிந்த ராஜபக்ச அவருடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லும்போது அவருக்கு நிறைய பாதுகாப்பு, அதாவது போலீஸ் தரப்பில இருந்து நிறைய பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருந்தது. இதுவரை காலமும் அவ்வாறு தான் வழங்கப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ranil wickremesinghe ஜனாதிபதியாக இருந்த காலத்திலேயும் கூட அவருக்கு இவ்வாறு தான் நிறைய உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு கருதி வழங்கப்பட்டிருந்தார்கள். இருந்த போதிலும் இந்த anurakumara dissanayake அவர்கள் எடுத்த ஒரு நடவடிக்கை என்று கூட சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நாட்டில் வந்து தேவையற்ற விடயங்கள் வந்து நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் ஏற்கனவே நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறார். அதுல முக்கியமானது இந்த முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த இவருடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த நாட்டில் தேவையில்லாமல் இருக்கின்ற வளங்களாக இருக்கலாம் அல்லது கட்டிடங்கள் இவற்றையெல்லாம் வந்து பொது நன்மை கருதி பயன்படுத்துவதற்கான உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த இவருடைய இந்த பாதுகாப்புகள் குறைக்கப்படுவதன் காரணமாக இவருக்கு இதுவரை 116 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டிருந்தார்கள். பாதுகாப்பு பிரிவு இலக்கம் 5 அப்படின்னு சொல்லிட்டு தான் இது அழைக்கப்படுது. பாதுகாப்பு பிரிவு இலக்கம் 5 என்று சொல்லும் போது இது வந்து முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ இவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர் அப்படின்னு சொல்லித்தான் சுட்டப்படுது. அதன் காரணமாக இவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதாவது 116 போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் வேறு வேறு இடங்களுக்கு இடமாற்றம் செய்து வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால வந்து இவருக்கான பாதுகாப்புகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நிறைய விமர்சனங்கள் அவருடைய கட்சி சார்பாகவும் வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய மகன் கூட இந்த விடயம் தொடர்பாக ஏற்கனவே நிறைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னர் கூட இந்த பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக நிறைய பாதுகாப்பு தரப்பிலிருந்து ஆட்கள் குறைக்கப்படும் போது அது சார்பாக அவருடைய மகன் நிறைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அந்த வகையில இது ஒரு பெரிய பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. ஏன் அனாவசியமான செலவுகள் இதுவரை காலம் செய்யப்பட்டு கொண்டு வந்திருக்கிறது என்ற கேள்வி எழுந்ததற்கு நாங்க இன்றைய தினம் அவருடைய பாதுகாப்புகள் அதிரடியாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த விடயத்துக்கு நாங்கள் வருவோம். இந்த சிறுவர்களை வைத்து ஆபாசமான காணொலிகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு அது வந்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறு எல்லாம் யார் பதிவேற்றம் செய்வது, இவ்வாறு பதிவேற்றம் செய்யும் நபர்களை எவ்வாறு கண்டுபிடிப்பது, இல்லாட்டி எந்த நாட்டில் இவ்வாறு பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்று யாரெல்லாம் கண்டுபிடித்து சொல்கிறார்கள் என்று மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்கும். போலீசார் மற்றும் சிறுவர்கள் மற்றும் மகளிர் பணியகம் இவர்கள் அனைவரும் இணைந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த ஆவணங்கள் உள்ளடங்களாக அந்த ஆவணங்களை வைத்துக் கொண்டுதான் இன்றைய தினம் கொழும்பு நீதிவான் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கொழும்பு நீதிவானாக இருக்கின்ற கெமிந்த பெரேரா ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். என்ன உத்தரவு என்று சொன்னால், சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பாக விரைவாக நீங்கள் தகவல்களை திரட்டி உடனடியாக யார் இணையதளத்தில் இவ்வாறான தகவல் வந்து பரப்பினது என்ற விடயங்களை வந்து கண்டறிந்து உடனடியாக தனக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதே வேளையில இப்படியான ஒரு தகவல் வந்து அமெரிக்கால வந்து சொல்லப்பட்டிருக்கிறது தானே. இருந்த போதிலும் இந்த சிறுவர்கள் தொடர்பாக, அதாவது பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் தொடர்பாக எந்த விதமான தகவலும் கிடைக்கப்பெறவில்லை என்று கூட சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. இருந்த போதிலும் இந்த அமெரிக்கா ஒரு விடயத்தை சொல்லியிருக்குன்னு சொன்னால் ஆதாரபூர்வமாகத்தான் சொல்லியிருக்கும். அது தொடர்பாக நீங்கள் சரியான முறையில் இனங்கண்டு தகவல்களை சேகரித்து உரிய நபர்களை வந்து கைது செய்யுங்கள் என்ற மாதிரியான ஒரு உத்தரவு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இணையதளம் ஊடாக நடைபெறுகின்ற விடயங்களை வந்து கண்காணிப்பதற்கு நிறைய வலைத்தளங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி பிற நாடுகள் கூட கைகோர்த்து நிற்கின்ற அதே சமயத்தில் இணையதளத்தில் நிறைய இந்த இவ்வாறான தகாத முறையிலான புகைப்படங்கள், காணொலிகள் எல்லாம் பதிவேற்றம் செய்யப்பட்டு கொண்டுதான் வருகிறது. கடந்த 10ஆம் தேதி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன காரணம் என்று சொன்னால் இவ்வாறான புகைப்படங்கள், காணொலிகள் எல்லாம் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டது, அந்த குற்றம் காரணமாக தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வடமேல் மாகாண கரணி குற்றப்புலனாய்வு பிரிவினர் தான் இந்த இளைஞரை வந்து கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருக்கிறார்கள். வடமேல் மாகாணத்தில் இருக்கின்ற புத்தளம் என்ற இடத்திலிருந்து 19 வயது இளைஞன் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாருங்கள், இப்படி என்னதான் நாட்டில் வந்து இணையதளம் ஊடாக நிறைய திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் இந்த இணையதளத்தை வந்து சரியான முறையில் பயன்படுத்தாமல் அதை வந்து தங்களுக்கு சாதகமாக இல்லாட்டி துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தக்கூடிய மாதிரியான வகையில் வந்து பயன்படுத்துகின்ற நபர்களும் நாட்டில் வந்து காணப்படுகிறார்கள் தான். நான் இன்றைக்கு சொன்ன இந்த விடயங்கள் தொடர்பாக மக்களாகிய நீங்கள் கருதுகின்ற விடயங்களை எங்களுடைய காணொலியின் கமெண்ட் பகுதியில் நீங்கள் தாராளமாக தெரிவித்துக் கொள்ளலாம்.